ஆன்டி ஏஜிங் பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். எப்படி ரிவர்ஸ் ஏஜிங் பண்ணுறது, இதெல்லாம் முடியுமா? முடியும், ப்ரூவ் பண்ணுறாங்க டேவிட் சின்க்ளேர் அண்ட் இன்னொருத்தர் பிரையன் ஜான்சன். ஸோ இவங்க எல்லாமே அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் அதை ப்ரூவ் பண்ணணும், நம்மளும் அதை ரியலைஸ் பண்ணணும். ஃபஸ்ட் it is possible அப்படின்னு சொல்லி நம்ம மனசு அக்செப்ட் பண்ணணும். இப்போ ஆன்டி ஏஜிங், அதாவது உணவு மூலமாக, உணவு தான் ஒரு மெயின் விஷயம். நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உணவு தான் மெயின் விஷயம். இது இப்போ எல்லா டாக்டர்ஸும் ஒத்துக்கிறாங்க. முன்னால் நாங்கள் உணவை பற்றி படிக்கவே மாட்டோம். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் மெடிக்கல் காலேஜில் படிக்கும்போது, இப்போவும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், உணவுக்கு அப்படின்னாலே டயட்டீஷியன் சொல்லிட்டு dietitian refer to the dietitian, டயபெட்டிக்கா dietitian take over பண்ணுவாங்க. அலோபதி டாக்டர்ஸ்க்கு ஃபுட்டை பற்றி தெரியவே தெரியாது. பேஷண்ட்ஸ் நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்போது நாங்கள் அவங்கள சமாளிக்க ஏதோ சொல்லுவோம். அம்மா வெந்நீர் தண்ணீர் கொடுக்கலாமா, குளிர்ந்த உணவு சாப்பிடலாமா, சூடான உணர்வு, இது சூடு, இந்த கான்செப்டே எங்களுக்கு புரியாது, எங்களுக்கு கிடையாது, உணவை பற்றியே நாங்கள் அலோபதி டாக்டர்ஸ் படித்ததில்லை. ஆனால் இப்பொழுது எல்லா யூடியூப்ல பேசுகிற பிரபலமான டாக்டர்ஸும் உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு ரியலைஸ் பண்ணுறாங்க. உணவு வியாதிகளை தவிர்க்க, அன்வான்ட் ஏஜிங், அதாவது ஏஜிங் வந்து 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் சூரியனை சுற்றி பூமி வர வர ஏஜிங் ஆகிறது இயற்கை. ஆனால் சூரியனை பூமி ஒரு தடவை சுற்றி வரும், இதுக்குள்ள 5 வயசு கூடிரும். இப்படிப்பட்டவங்க நிறைய இருக்காங்க. 40 வயதிலேயே 60 வயதிற்குரிய முதுமை அடைந்தவர்கள் இருக்கிறாங்க, மனதாலும் உடலாலும். சிலவங்களுக்கு மனசு எப்பவும் யங்கா இருக்கும், மனசு ஒரு துள்ளலோட யங்கா எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. சிலர் ஒரு ஓல்டு வயசு கொஞ்சம் தான் இருக்கும், 24 வயசாக தான் இருக்கும். என்ன செய்ய போறீங்க தெரியலையே, நான் இப்படி இப்படி செய்ய போறேன், இதை இதை சாதிக்க போறேன், இப்படி இப்படி ஆசைப்பட போறேன், இல்லை ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம் மேடம், நம்ம சூழ்நிலை அதுக்கு சரியா வந்தாதானே அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு ஞானத்தோட ரொம்ப நிதானமாக ஒரு முதியவர்களுக்கே உரிய ஒரு சோர்வுடனும் தளர்வுடனும் நிதானத்துடனும் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஓகே, எல்லோரும் இப்போ ஒத்துக்கொள்வது என்னது? ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணணும். என்னுடைய கிளையண்ட் சம்சா கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னதுக்கு இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, எஸ் பசியை குறைக்கிறதுக்கு ஏதாவது ட்ரிக்ஸ் சொல்லுங்களேன். எஸ், பசியை குறைக்கிறதுக்கு, இந்த பிரெயினை சீட்டிங் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் சாப்பிட்டுட்டே திருப்தி அடைகிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் பற்றி சொல்லியிருந்தேன், இமோஷ்னல் ஈட்டிங் பற்றி சொல்லியிருந்தேன், புலூமியா அப்படின்ட்டுலாம் இருக்குது. லேடி டயனாக்கு இது இருந்ததாக சொல்வார்கள். சாப்பிடுவாங்க, பிறகு ஐயோ பாடி குண்டாயிடக்கூடாதுன்னு கையை வாய்க்குள்ளே விட்டு வாந்தி அடிப்பார்கள். ஸோ அவங்களுடைய இமோஷன்ஸை அடக்குவதற்கும் ஃபுட் யூஸ் ஆகுது. ஸோ ரொம்ப கவலைப்படும் போது சிலவர்கள் நிறைய சாப்பிடுவாங்க. சிலவர்களுக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. இப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இதில் நம்ம பிரெயின் யங்காக இருக்கணும், உடம்பு யங்காக இருக்கணும், வியாதி இல்லாமல் வயதான காலத்திலும் இருக்கணும் அப்படின்னா we need this cheating.